அதிமுகவில் ஆரம்பகால உறுப்பினராக இருந்த அன்வர் ராஜா அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் அதிமுகவிலிருந்து விலகுவதற்கான காரணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது திமுகவில் இருந்து விலகிய அன்வர் ராஜா அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக இருந்து வந்தவர். அதன் பின்னர் 1986ஆம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் முதல் முறையாக அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இருந்தபோதும் மண்டபம் ஊராட்சி ஒன்றிய தலைவராக அன்வர் ராஜா வெற்றி பெற்றார். அதன் பிறகு மதுரையில் நடைபெற்ற எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் அன்வர் ராஜாவை பேச வைத்த எம்ஜிஆர் அவரை அதிமுகவின் ஆட்சி மன்ற குழுவிலும் இடம்பெறச் செய்தார். 15 பேர் இடம்பெற்ற அந்த குழுவில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா, அன்வர் ராஜா மட்டுமே அமைச்சர் பதவியில் இல்லாதவர்கள். எம்ஜிஆர் மறைந்த பின்னர் அதிமுக ஜே அணி, ஜா அணி என்று இரண்டாக உடைந்த போது அன்வர் ராஜா எம்ஜிஆரின் மனைவி ஜானகிக்கு ஆதரவளித்தார். 1989இல் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜானகி அணி சார்பாக வேட்பாளராக களமிறங்கி தோல்வியடைந்தார். அதன் பின்னர் ஜெயலலிதா வசம் கட்சி சென்றபோது ஜெயலலிதா முன்னிலையில் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். 2001ஆம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சியில் அன்வர் ராஜாவுக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். 2014 மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அன்வர் ராஜா ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் சசிகலா அணியில் இருந்தார். சசிகலாவின் தலைமையை அதிமுக ஏற்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். பின்னர் 2021ஆம் ஆண்டு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு பின்னர் 2023இல் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டு மீண்டும் கட்சியில் இணைந்தார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது முதலே அன்வர் ராஜா தொடர்ந்து அதிருப்தியில் இருந்து வந்தார். தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாட்டிலேயே இருந்ததால் அவருக்கு 2021 தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து அவர் சில கருத்துக்களை வெளியிட்டதால் அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். 2023ஆம் ஆண்டு அவர் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்தார். இதையடுத்து அவரை எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு 2024 மக்களவைத் தேர்தலிலும் அன்வர் ராஜாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனாலும் அவர் எந்த கட்சிக்கும் தாவாமல் தொடர்ந்து அதிமுகவிலேயே இருந்து வந்தார். பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி அமைத்தது அன்வர் ராஜாவுக்கு அதிருப்தியை கொடுத்தது. இது தொடர்பாக அவர் தனது கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டு வந்தார். பாஜகவுடனான கூட்டணியால் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது எனவும் பேசியிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எம்ஜிஆர் காலம் தொட்டு படிப்படியாக கட்சியிலும் ஆட்சியிலும் பல்வேறு பொறுப்புகளில் இருந்த அன்வர் ராஜா இன்று கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு திமுகவில் அடைக்கலம் அடைந்திருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார். அவர் அண்ணா அறிவாலயம் வருகை தந்த செய்தி தீயாய் பரவியதும் அவரை அதிமுகவிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். திமுகவில் இணைந்தது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அன்வர் ராஜா, பேரறிஞர் அண்ணா தலைமையில் கருத்தியல் ரீதியாக வளர்ந்தவர்கள் நாங்கள் என தெரிவித்தார். பாஜகவின் கையில் அதிமுக சிக்கி இருக்கிறது என்றும் அதிமுகவை அழிப்பதுதான் பாஜகவின் நோக்கம் என்றும் விமர்சித்தார். அதிமுக தனது கொள்கைகளுக்கு மாறாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.